Hi friends, welcome back to RAMOK channel. இன்றைக்கி முடக்கத்தான் துவையல் பார்க்கலாம். சிம்பிளாக ஈஸியாக. ஃபஸ்ட்டு முடக்கத்தானை வந்து நம்ம கொஞ்சம் தடிமனாக இருக்க தண்டெல்லாம் நம்ம கிள்ளி கிள்ளி வச்சுடுங்க. கொஞ்சம் இலசாக இருக்கிறத மட்டும் போட்டுக்கோங்க. இதை அலசி நல்லா எடுத்து வச்சுடுங்க. இந்த முடக்கத்தான் வந்து நம்மளுக்கு மூட்டு வலிக்கு கண்டிப்பாக வந்து நல்ல இது கொடுக்கும், ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வதக்கிடலாம். ஒரு கடாயில் மூணு கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு ஒரு பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கேற்ப மிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு ஒரு பத்து தேங்காய் அளவுக்கு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். கீரை வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வதக்க தேவையில்ல, ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நீங்கள் பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு தேவைக்கேற்ப புளி, அதாவது நீங்கள் அந்த கீரை எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கேற்ப நீங்கள் புளி அளவு சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் ஒரு கவர் ஒரு கவர் வாங்கினேன். அதுக்கு நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன் புளி. இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உப்பு, தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை ஆற விட்டுட்டு ஒரு ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அது ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. கொஞ்சம் நம்ம நாக்கில் அது லைட்டாக பட் அதாவது ந நர நரன்னு இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கு தாளிப்பு போட்டுக்கலாம். அது சிம்பிளாக போட்டுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை இது மட்டும் போதும். போட்டுட்டு அதை நல்லா அரைச்ச இதுவை வந்து அது கூட ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் பண்ணிவிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மூட்டு வலிக்கு கண்டிப்பாக இது வந்து நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே நீங்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.